ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து காலையிலேருந்து எனக்கு உடம்பு சரியில்லை. எனக்கு வந்து ஸ்டோன் இருக்குது, அடிக்கடி வந்து ஸ்டோன் ஆயிரும். அது சில சமயம் வந்து எனக்கு யூரின்லேயே வந்துடும். இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு, வந்து யூரினில் வந்து அடைச்சிக்கிச்சு. அப்புறம் ரொம்ப வலியாயிருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டேப்லெட் வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தேன். பேய் மாதிரி இருக்குது மூஞ்சி. ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். 12 மணி வரைக்கும் என்னால் எந்திரிக்கவே முடியல. அதனால் ரொம்ப அப்படியே பல்ல கடிச்சிட்டு படுத்துக்கிட்டே இருந்துட்டேன். அதனால தான் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணல. கம்முனுரு அப்லோட் பண்ணல. அதுக்கப்புறமா எந்திரிச்சு படுத்துக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்தேன். இன்னும் வேலை அப்படியே தான் இருக்குது, இன்னும் செய்யலை. பாதி வேலை இருக்குது, அப்படியே செய்யலை. முடிஞ்ச அளவுக்கு செஞ்சேன். அப்புறம் பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு எனக்கு, கொஞ்சம் அப்ளிகேஷன் எழுதி கொடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு, அதுக்கு பார்க்க போயிருந்தேன். ஸோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அது இனி நான் மறுபடியும் நாளைக்கும் போகணும் பேங்குக்கு. அட நாளைக்கும் போக வேண்டிய வேலை இருக்குது. அப்புறம் அண்ணா வந்து எனக்கு பசங்களுக்கு கொஞ்சம் சாக்லேட் கொடுத்து அனுப்பிச்சாரு. என்னன்னாக்கா அண்ணாவோட வேலை செய்கிறவர் ஒருத்தர் அங்கேருந்து டெல்லிக்கு வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட கொஞ்சோண்டு 2 பேக்கெட் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. அதுதான் இன்றைக்கி போய் வெயிட் பண்ணி வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுதான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேருந்து ஒரு வேலையும் செய்யலை. காலைல பாப்பாங்களுக்கு ரொட்டி பண்ணி குழம்பு சுண்டல் குழம்பு இருந்ததில்ல, அதை சூடு பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. டாக்டரை போய் பார்த்துட்டு வந்து மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி டேப்லெட் சாப்பிட சொன்னாங்க. அந்த டேப்லெட் சாப்பிட்டேன். 2 நாளைக்கு கொடுத்துருக்காங்க டேப்லெட்டு. ஒன்று சாப்பிட்டாச்சு, இன்னொன்று இருக்குது, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து டேப்லெட் சாப்பிடணும். எதுவும் சாப்பிடணும்னா லிக்விட் டைப்பில் சாப்பிடுன்னு சொன்னாங்க. அதான் வந்து கொஞ்சம் மேகி வச்சுருக்கேன், ஆயிட்டிருக்கு. நீ ஒரு வேலை செய்யலை. பாத்திரம் கிடக்கு, கழுவி வச்ச பாத்திரம் கழுவி வைக்கல, காலைல ரொட்டி சுட்டது கூட எடுத்து வைக்கல. எந்திரிச்சு போயிட்டு காலைல எந்திரிச்சு கேன் வச்சுட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வந்துட்டேன். காசு கொடுத்து தான் எடுக்க முடியல. தண்ணி பிடிக்கிற போதுலேருந்து எனக்கு வலிச்சுக்கிட்டே இருந்தது. எனக்கு அப்போவே டவுட் ஆயிடுச்சு, ஸ்டோன் தான் வந்து அடைச்சிக்கிச்சாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் முடியல. சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு இது குடிச்சிட்டு தான் நம்ம வேலையை போகணும். மாவாட்டலான்னு சொல்லிட்டு நேற்று காலையில் அரிசி போட்டேன். அது இன்னும் ஆட்டி கூட வைக்கல. அந்த மாதிரி என் பொழப்பு. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல.
வயிற்று வச்சுக்கிட்டு நம்மளால் ஒரு வேலை செய்ய முடியாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியாது. நான் ரெஸ்ட் எடுக்கலைன்னாக்கா நம்மளை விடமாட்டான். அதனால் அவளை வந்து ஸ்கூலுக்கு வச்சனுப்பிட்டேன், தடுமாறிட்டேன். காலைல பிரக்யாவை கொண்டு போய் விட்டுட்டு வரும்போது வந்து என்னால் நடக்கவே முடியல, பல்ல கடிச்சிட்டு வந்தேன். பேங்க்கில் வேறு கூப்பிட்டு போகணும், அங்கே ஒரு சின்ன வேலை இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தால் காசு பூரா முடிஞ்சிருச்சு இருந்த கையிலெல்லாம். ஸோ அதனால் போயிட்டு ஏடிஎம்மில் பணம் எடுத்துகிட்டு வரணும். பேங்க்லேயும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதையும் பார்க்கணும். எப்படிக்குன்னு தெரியல, ஒரு உணப்பும் தெரியல, காரமும் தெரியல, உப்பும் தெரியல. எனக்கு கொஞ்சம் சூப் எடுத்துக்கிட்டேன், படுக்கையும் எடுத்து வைக்கல, எப்படி கிடக்கு பாருங்கள். சூப் குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாம். அப்புறம் போய் பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு சாப்பாடு குழம்பு ஏதோ ஒன்று செய்யணும். மணி 11:30 ஆயிடுச்சு. நல்லாவே இல்லை, வாய்க்கு பிடிக்கலையே என்னமோ. சாப்பிட முடியல. சாப்பிட்டு மாத்திரை சாப்பிடணுன்னு இருக்காங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் கொஞ்சோண்டு சூப் எடுத்துருக்கேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலாம். பேங்க்குக்கு தான் நான் கிளம்பிட்டு இருக்கிறேன். எங்கள் ஏரியாவுக்கு பேக் சைடில் தான் கிளம்பி வந்துட்டு இருக்கிறேன். இதில் கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தால் பேங்க் வந்துடும். நான் எப்பயுமே பாப்பா விட போவேன்ல, அந்த வழி வேறு, இந்த வழி வேறு. இது வீட்டுக்கு பின்னாடி வந்து காடு இருக்குல்ல, அந்த காட்டு வழியாக வரணும். அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். முதல்ல இந்த வழியாக வந்து அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தேன். பாப்பாவை சின்ன பிள்ளையில ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து வாக்கிங் மாதிரி எப்போ பார்த்தாலும் நடந்துக்கிட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட பேங்க்குக்கு வந்தாச்சு. இங்கே தான் இருக்குது நம்ம பேங்க்கு. ஸோ யூனியன் பேங்க்குக்கு தான் வந்திருக்கேன். இந்த இடத்துல தான் வந்து பணம் போட்டு எடுக்கிறது வாங்குறது எல்லாமே இந்த பேங்க் தான் நம்மளுக்கு. சரின்னு சொல்லிட்டு பேங்க்கில் சின்ன வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். கொஞ்சம் பணம் ஏடிஎம்னு எடுக்க வேண்டியது இருந்தது, எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. வர வழியில் கொஞ்சம் இளநீர் எனக்கு தேவைப்படுச்சு. காலைல வெறும் வயிற்றுல குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கேயே காய்கறி எல்லாமே இருக்குது. இங்கேருந்து யாரும் சமந்துட்டு போகிறது, நம்ம வீட்டுக்கிட்டேயே இருக்குது காய்ங்களா. ஒன்று ஒன்று வாங்குறதில்ல, கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்குதுன்ட்டு. அப்புறம் இளநீ மட்டும் 3 வாங்கிட்டு வந்தேன். காலைல வெறும் வயிற்றுல குடித்தா அந்த ஸ்டோன் வந்து சீக்கிரமாக வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெட்டிக்கிட்டு இருந்தார். நான் வந்து ஃபஸ்ட்டு மேலே அந்த இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வீட்டில் போய் உடச்சி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் சீவி கொடுத்துட்டார். ஸோ அவர்கிட்ட வாங்கிட்டு பணத்தை பே பண்ணிவிட்டு நான் வந்து நம்ம ஏரியா பக்கத்தில் வந்து உட்காந்துட்டேன். பாப்பா வந்து வண்டி ஏற்றி விட வருவாங்கள்ல, ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருந்தேன். அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அண்ணா பார்சல் அனுப்பியிருந்தேன்னு சொன்னார்ல, அவர் வந்து ரேப்பிடோவில் வச்சு அனுப்பியிருந்தார். அவங்க ஃப்ரெண்டு தான் ரேப்பிடோவில் கொடுத்துட்டு இருந்தா. அப்படி சரின்னு சொல்லிட்டு அவர் வருவார், நீ போயிட்டு நான் திரும்பி வரதுனாக்கா மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் தான் திரும்பி வர வேண்டியதாக இருக்கும். அதனால சரி இங்கேயே வெயிட் பண்ணி உட்காந்து வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வழியில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான்.
पागल है तू, कर नहीं सकती, एक ही बार में खत्म कर दे रहा है।
हाँ।
लेंगे और फिर दो
பழம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். சரி, சவுண்ட் கம்மி பண்ணு. பழம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
वो क्या है?
ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன்.
अच्छा।
அப்புறம் வாழைப்பழம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன், ஒரு டஜன். பசங்க வாங்கிட்டு வந்து. அப்புறம் நம்மளுக்கு
वीडियो बना रही हूँ मम्मी का।
பப்பாளி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
तेरे को बहुत वो आ रही
उसको बुलाओ ना, வீடியோ பண்ணிட்டு இருக்கிறால, கொஞ்சம் வாய் மூடிட்டு இரு. தக்காளி ஒரு 1.5 கிலோ வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் சுத்தமாக தக்காளி இல்லை, அதனால வாங்கிட்டு வந்தேன்.
वो कट कर दियो वो सब, वो अजीब सा दिख रहा है बाथरूम का गेट।
இந்த பேங்க் புக் எடுத்து பீரோவில் நாளைக்கு எடுத்துட்டு போவோம்.
रख रख दियो फिर।
ஏன் வாங்கிட்டு வந்தேன் எனக்கு? बुला दे उसको।
देख, यहाँ पर रख रही है, देख।
இளநீ மூணு வாங்கிட்டு வந்தேன், காலைல வெறும் வயிற்றுல குடிக்கிறதுக்காக.
मेरे बच्चे भी खा के खिलाइए।
மூணு இளநீ.
अंदर कुछ होगा इसके?
पता नहीं, तोड़ के देखने से पता चलेगा। மூணு இளநீ.
बहुत भारी है, लग रहा है होगा।
बुला ना उनको, एक मिनट रुक जा। चुप हो जा। பார்சல் வந்திருக்கு, அண்ணா அனுப்பி வச்சிருக்காரு சாக்லேட். அங்கேருந்து அனுப்பி வச்சிருந்தாரு. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க மூலியமா வச்சு அனுப்பியிருந்தாங்க. என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
कितने सारे चॉकलेट है।
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். டப்பால இவ சின்ன பிள்ளையா போன வாட்டி வந்து ஒரு டப்பால வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. இவங்களுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து வச்சிருந்து நான் கொடுத்தேன் இந்த சாக்லேட். அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த சாக்லேட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாக்லேட் தான் பாவம் வச்சு அனுப்பிக்கிறாரு.
माँ, वो वाला खोल, उसके बाद वो वाला खोल, फिर 2 दिन में खत्म हो जाएगा मेरी, मान ले।
ये तुम लोग अभी नहीं दे दूंगी।
ये अच्छा लगता है मम्मी का चॉकलेट।
वो मेरे लिए तुम्हारा पापा भेजा है, मुझे पसंद है करके। ये तुम लोग के लिए भेजा है।
ये गलत बात नहीं है।
உங்க அப்பாவுக்கு தெரியும் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு, அதனால தான் கொடுத்து அனுப்பிக்கிறாரு.
ब्लू वाला दे दे मुझे।
இந்த ப்ளூவா?
वो वाला ना।
मैं इधर, वो वाला, वो वाला।
ये वाला नहीं, मुझे ये वाला।
ब्लू वाला।
ब्लू वाला कितना बड़ा?
वो वाला, वो वाला, हाँ, वो वाला माँ, हाँ।
करिश्मा।
वाह, मुझे तो दिल और वो मिला है,
तुम्हारे लिए कौन सा चाहिए?
बाद में नहीं।
नहीं, नहीं, आके ले ले, कौन सा चाहिए करके मैं फ्रिज में लेकर रखूंगी। अरे पता ना। ए, कौन सा चाहिए करके ले।
कितना स्वाद है।
एक ही फ्लेवर नहीं है, सारा अलग अलग है।
और कुछ बोला है?
அப்புறம் நைட்டு வந்து சாப்பாடு வச்சு தக்காளி சட்னி தான் பண்ணியிருந்தேன். வந்து கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன். அங்கேருந்து நடந்து எவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன்னா, அதனால் வந்து எனக்கு கால்லாம் பயங்கர வலி எடுத்துக்கிச்சு. அதனால் வந்து பேசாமல் படுத்துக்கிட்டேன். நான் சாப்பாடு செய்யணுங்கிற நினப்பே எனக்கு இல்லை. நான் பாட்டுக்கு படுத்துட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பா இருந்துட்டு பசிக்குது அப்படின்னா, ஐயோ இது என்னடா வம்பா இருக்குது, சாப்பாடு குழம்பு செய்யவே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தடாபுடான்னு வந்து சாப்பாடு வச்சு தக்காளி சட்னி பண்ணிட்டேன். தக்காளி தான் வாங்கிட்டு வந்தேன்னா, சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தக்காளி சட்னியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வாய் சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து பயங்கரமாக புறையேறிடுச்சு. தடுமாறிட்டேன், மூச்சு கூட விட முடியல. மூச்சு விட முடியாமல் அப்படியே வந்து ஸ்டக் ஆயிருச்சு எனக்கு. மூச்சு குழாயில் போய் சாப்பாடு அடைச்சிக்கிச்சு. எனக்கு ரொம்ப தடுமாறிட்டு அப்படி இப்படின்ட்டு கண்ணில் எல்லாம் படப்படன்னு தண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டு அப்புறம் மாவு நைட்டு வந்து ஆட்டி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நான் காத்தாலைக்கு வந்து தோசை கணா சுட்டுடலாம் அப்படின்ட்டு, எப்படியும் மாவு புளிக்காது, நான் காலையிலே கொஞ்சம் ஆட்டி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆட்டி கொஞ்ச நேரம் வெயில் எடுத்து வச்சாக்கா புளிச்சிரும், காலைல வந்து நம்மளுக்கு இட்லி சுடுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நாம் நினைக்கிறது ஒன்று நினச்சாக்கா நடக்கிறது ஒன்று நடக்குது நிஜமாலுமே. நான் வந்து காலைல இட்லி சுட்டு சட்னி கிட்னி பண்ணி பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம், ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நினச்சாக்கா கடைசியில் பார்த்தா என்னால் வந்து காலைல மாவு ஆட்டவே முடியல. இனி நாளைக்கு தோசை கணா ஊற்றி சட்னி பண்ணி வச்சு அனுப்பிட வேண்டியதான். உப்பு போட்டு கலக்கி வச்சிட்டோம்னாக்கா காலைல லேசாக தான் புளிக்கும். நாளைக்கு மறுபடியும் எந்திரிச்சு வெயில் எடுத்து வச்சாதான் நல்லா புளிக்கும். நாளைக்கு இட்லி வந்து சாயங்காலத்துக்கு தான் செய்ய முடியும். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் மாவெல்லாம் ஆட்டி எடுத்துட்டு நல்லா ஒரு 3 ரவுண்ட் ஆச்சு மாவை ஆட்டி எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட்டி எடுத்துட்டேன். எல்லாம் அந்த கல்லெல்லாம் கழுவி விட்டு அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு கலக்கி சைடில் பண்ணி வச்சிடலாம். நாளைக்கு கிச்சன் வந்து என்ன ஆனாலும் சரி க்ளீன் பண்ணி ஆகணும். கிச்சன் க்ளீன் பண்ணலாம் க்ளீன் பண்ணலான்ட்டு எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு அதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறேன். நாளைக்கு பேங்க்குக்கு வேறு போகணும். என்னத்தையும் போயிட்டு வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுவேன்னு தெரியல, பார்க்கலாம். சரின்னு சொல்லிட்டு எல்லா தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சிடலாம். இது ஒரு வேலை முடிஞ்சுச்சு.
இன்னைக்கு டே vlog இப்படித்தான் போச்சு. இன்னும் கொஞ்சம் பெயின் இருக்குது. டேப்லெட்டு 2 நாளைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சரியாகலைன்னா, கிளியர் ஆகலைன்னா வாங்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். ரொம்ப வலியாக இருந்துச்சுன்னா இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப வலிக்குது. இது வந்து எப்படி இருக்குனாக்கா, டெலிவரி பெயின் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு பெயின் இல்லை. அந்த மாதிரி பெயின் இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்ஜெக்ஷன் போட்டு வந்துடுவேன். எமர்ஜென்சியில் போனோம்னா அவங்க இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. இது ரொம்ப ரொம்ப எல்லாம் ஜாஸ்தி இல்லை, ஓரளவுக்கு தாங்கிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இங்கேயே பார்த்துக்கிட்டேன். இங்கேயே பார்த்து ஏய் பார்த்துக்கிட்டு டாக்டரை பார்த்து டேப்லெட் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இப்பயும் கொஞ்சம் கடகடன்னு வலிக்குது. அந்த ஸ்டோன் வந்துருச்சுன்னா வந்து ஒரு 2 நாளைக்கு வலி இருக்கு. 2 நாளைக்கு வலி இருக்க தான் செய்யும். ஏன்னா அந்த பைப்பில் வரும்போது அதெல்லாம் குத்தி கிழிச்சிட்டு வருமா, அப்போ அதனால் வலி எடுக்கும் கொஞ்சம். சின்ன பைப் தானே, அதில் கல் கொஞ்சம் சைஸு பெரிய சைஸாக இருந்ததுனாக்கா அந்த சதையெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். அது 2 நாளைக்கு கொஞ்சம் கடுக்கடுக்கடுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஆயிரும். அதனால தான் சரி முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்னதாக தான் கொடுக்குறேன். எனக்கு கொஞ்சம் நான் உடம்பு நல்லா ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் வந்து டே vlog பார்க்கலாம். சரியா? சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடுக்கிறீங்க. எங்களுக்கு நம்மளுக்கு ரெஸ்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. அங்கங்கே போய்ட்டு அதுக்கு தான் இளநீ வாங்கிட்டு வந்தேன். இளநீ காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல குடிச்சாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும். காலை ஜூஸ் குடித்தேன், அதனால் கொஞ்சம் வந்து யூரினெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக போச்சு. இப்போ இளநீ வாங்கிட்டு வந்தேன்னா காலைல வெறும் வயிற்றுல குடிச்சேனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி நிறைய குடிமா, லிக்விட் டைப்பில் சாப்பிடு அப்படின்னாங்க. எங்கே போய் லிக்விட் டைப்பில் சாப்பிட்றது? கொஞ்சம் வந்து அவசரத்துக்கு அது ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. டேப்லெட் சாப்பிட்டாலே ஒரு மாதிரி கெர்ராக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரியாயிரும். ஒரு 2 நாள் போச்சுனாக்கா அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.